ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலபுருஷ சக்கரத்தின் 6ஆம் இடம், வித்யாகாரன் புதனின் ஆட்சி மூலத்துருவன வீடு. கன்னிராசிக்கு வந்து செவ்வாய் பயிற்சியை பற்றி பேச போகிறோம். செவ்வாய் வந்து முக்கியமான கிரகம். கன்னிராசிக்கு சிம்ம சுப்பனமான கிரகம். உங்கள் ராசிக்கு 3 8 கூடியவன். தைரிய வீரிய காரிய சேனாதிபதி அஷ்டமாதிபதி வந்து செவ்வாய் தான். அவயோகி கிரகம். செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு நல்லது செய்ய மாட்டார். புதனுக்கு செவ்வாயை பிடிக்காது. சரியா நேர்களே? அதனால் செவ்வாய் பயிற்சி வந்து கன்னிராசிக்கு வந்து நல்ல விதமாக இருக்காது. அதுவும் 8ஆம் இடத்துல போகிறாரு. 8ல் செவ்வாய் இருக்கக்கூடாது. கெட்டவனுக்கு தான் 8ல் செவ்வாய் அப்படிம்பாங்க. இப்போ செவ்வாய் வந்து 1-6-2024 வைகாசி 19 சனிக்கிழமை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பிரவேசிக்கிறாரு. 1.5 மாதத்துக்கு இருப்பார். 10-7-2024 வரைக்கும் கன்னி ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் மூலத்துரிகோணம் ஆட்சிப்பட்டு இருக்கிறது நல்ல அமைப்பு கிடையாது. சரியா நேர்களே? அதனால் கவனமாக இருக்கணும். தான் வீட்டுக்கு ஒரு 3ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீட்டில் மறையிறாரு. ஸோ 3ஆம் இடங்கிறது தைரிய வீரிய காரியஸ்தானம். ஸோ 3 கூடியவன் 3க்கு 6ஆம் இடத்துல மறையிறதுனால ஆள் கொஞ்சம் சோர்ந்து இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியாது, சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிநாதன் அஸ்தமனம் அடைகிறாரு. அவர் ஏற்கனவே நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. தர்ம கர்மாதிபதி யோகத்தில் தான் இருக்கிறாரு சுக்கிரன் கூட சேர்ந்து. இருந்தாலும் சூரியனால் அஸ்தமனம் அடைகிறாரு. ஜூன் 3ஆம் தேதி அஸ்தமனம் அடைகிறாரு. ஜூன் 3 வைகாசி 21 செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை அஸ்தமனம் அடைகிறாரு. சரியா? ஜூன் 3 அஸ்தமனம் அடைகிறவர் ஜூன் 26ஆம் தேதி தான் ஏழு நிலைக்கு திரும்புகிறாரு. ஸோ கன்னிராசிக்கு வந்து புதனம் அஸ்தமனம் அடைகிறாரு. அது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால காரிய தடங்கல்கள் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் நலன் கருதி அந்த வீடியோ போடுறேன். நிறைய யோக பலன்கள் தான் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். இருந்தாலும் செவ்வாய் பயிற்சி வந்து சிறப்பாக பார்க்கப்பட மாட்டாது. செவ்வாய் பயிற்சி வந்து கன்னிராசிக்கு சிறப்பாக இல்லை. செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல ஒரு 1.5 மாத காலம் உட்கார்றது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. சரி, அந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் வளர்ச்சியில் சில பிரச்சனைகள் இருக்கும், தடைகளை சந்திக்கலாம். சரியா? அதே மாதிரி உங்களால் சில பிரச்சனைகளை சமாளிக்க முடியாது. அதுக்காக நீங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணணும். சோர்ந்து போயிடக்கூடாது. ரொம்ப முயற்சிகள் பண்ணிங்கன்னா காரியத்தை வந்து அனுகூலமாக கொண்டு போகலாம். காரியம் அனுகூலமாக்குறது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணும், செஸ் எடுக்கணும். செஸ் ஆகத்தான் செய்யும். பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இழக்கிற மாதிரி சில காரியங்களை செவ்வாய் பண்ணுவார். சரியா? அதுக்காக நீங்கள் கொஞ்சம் மெனக்கிட்டு தான் ஆகணும். வேலைக்காக நிறைய பயணம் செய்யணும். வேலை விஷயத்துக்காக ரொம்ப அலைச்சல் திருச்சல் இருக்கும், பிரயாணம் இருக்கும், ஒரு நிம்மதி இல்லாமல் ஒரு அமைப்பை கொடுப்பாரு. அதுபோக வந்து செவ்வாய் திசை இப்போதைக்கு வந்து கன்னிராசியில் வந்து உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் வயசில் நடக்கும். சரியா? உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை வந்து படிக்கிற மாணவர்கள் நடக்கும். அதுபோக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்பத்திலே நடக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ஆரம்பத்தில் நடக்கும். கூட்டி கழித்து பார்த்தோம்னா 20 வயசுக்குள்ளே செவ்வாய் திசை நடக்கும். ஸோ ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள், உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் கவனமாக இருக்கணும். அதுபோக இளைஞர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இளைஞர்கள் இளைஞிகள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
உங்களுக்கு வந்து வேலையில் அழுத்தம் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வெற்றி பெறுவது அந்தளவு ஈஸி அல்ல. சரியா? எந்த விஷயத்துலையுமே வந்து சில இடைஞ்சல் இருக்க தான் செய்யும். எதுலேயுமே ஒரு மிதமான லாபம் தான் கிடைக்கும். அதே மாதிரி பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் சில சிக்கல்கள் இருக்கும். தேவையற்ற செலவை குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா செலவு வந்து உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அண்ணன் தம்பி சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும். இணக்கமாக இருக்கணும். கருத்து வேறுபாடு வரும். பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குது. கணவன் மனைவி உறவிலும் சில தேவையற்ற பிரச்சனைகள் வரும். ஏன்னா செவ்வாய் பார்க்கிற இடம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 2ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. சகோதரக்காரகன் இளைய சகோதர ஸ்தானத்தை பார்க்கறதுனால இளைய சகோதர வழியில் பிரச்சனைகள் வரும். உங்களுடைய தம்பி தங்கச்சி இவங்க இருந்தாங்கன்னா இவங்க வழியில் சில கான்ட்ரவர்சன், முரண்பாடு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்துலேயும் சில பிரச்சனைகள் வரும். குடும்பத்துலேயும் வந்து பேச்சில் சில பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் பேசுகிற பேச்சு வந்து மற்றவங்களுக்கு நல்ல விதமாக படாது. வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு. தானாக குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் பண பிரச்சனை, குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் கம்மியாக போகிறது, இப்படி சில அசுப பலன்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நேயர்களே. ஏன்னா செவ்வாய் பார்வை வந்து கெடு பார்வை தான். அதுபோக 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பார்க்கறதுனால வண்டி வாகனத்தில் போகும்போதும் கவனமாக இருக்கணும். பிற விஷயத்தில் தலையிடக்கூடாது. ஆண்கள் பெண்கள் விஷயத்திலும் பெண்கள் ஆண்கள் விஷயத்திலும் தலையிடாமல் இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்கள் கண்களில் எரிச்சல் வரும். கண்களில் எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே டாக்டரை பார்த்துருங்க. கண்களை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கண்களில் நீர் வடிகிறது, கண்ணில் இன்ஃபெக்ஷன் வருதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் இடம் கண்ணையும் குறிக்கும். சரியா? ஒரு மனிதனுக்கு வந்து வாய், கண் இதெல்லாம் குறிக்கிற இடம் 2ஆம் இடம் தான். அந்த 2ஆம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்குது, நல்ல அமைப்பு இல்லை. அதுபோக 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. லாபஸ்தானத்தையும் பார்க்கறதுனால தொழில் வியாபாரத்தில் லாபம் குறையும். சந்திரனும் வந்து அமாவாசை சந்திரனும் போயிட்டு இருக்கிறாரு. வருகிற 12/6/2024 வரைக்கும் அவர் வந்து ஒளிச்சந்திரன் இருக்க மாட்டார். ஜூன் 12ஆம் தேதி வரைக்கும் இருள் சந்திரனாக தான் இருப்பார். அதுக்கு அங்கிட்டு தான் வளர்பிறை சஷ்டிக்கு மேலே தான் சந்திரனுக்கு ஒளி வரும். அதனால் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திரனும் பவர் இழந்து போகிறதுனால உங்களுக்கு வந்து லாபம் குறைஞ்சி இருக்கும். சரியா? தாயார் விஷயத்துலையும் சரி, தமக்கை விஷயத்திலும் சரி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மூத்த சகோதர விஷயத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருந்துட்டு 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 11ஆம் இடம் மூத்த சகோதரம், 3ஆம் இடம் இளைய சகோதரம். ஸோ கூட்டி கழித்து பார்த்தோம்னா கன்னிராசி நேயர்கள் சகோதர விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதுபோக ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அது ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பீங்க. நல்ல மேக்கப் போட மாட்டீங்க, ட்ரெஸ் கோட்டு நல்லபடியாக அமைய மாட்டீங்க, ஒரு தோற்றம் வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அடுத்தவங்ககிட்ட கொஞ்சம் அதிகாரம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது தான். பிள்ளைகள் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சாப்பாடை சாப்பிடாதீங்க. சரியாக? உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா எதனாச்சும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபெக்ஷன் ஆகும், வயிற்று கோளாறுகள், அஜீரண கோளாறு வர்றதுக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்குது. பிற விஷயத்தில் தலையிடாதீங்க. தலையிட்டிங்கன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமாகி போயிடும். அதனால் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருங்க. உத்தியோகம், தொழில், வியாபாரம் எதுலையுமே வந்து கொஞ்சம் திட்டமாக இருங்க. பிறர் விஷயத்தில் தலையிட வேண்டாம். உங்கள் கருத்தை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அடிக்கடி கருத்தை மாற்றாதீங்க. ஒரு ஸ்டாண்டில் கரெக்டாக நின்று பேசுங்க. அப்படி எதுவும் தெரியலன்னா பெரியவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. ஒரு விஷயம் தனக்கு தெரியலன்னா மற்றவங்ககிட்ட ஆலோசனை பண்ணுங்கள். எடுத்தேன் கவிழ்த்தேன் பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப கவனமாக இருக்கணும் கன்னிராசி நேயர்கள். சரியா? ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லாதவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப மோசமாக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் நீங்கள் வந்து மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், துலா லக்கணம், துலா லக்கணம், ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் கொஞ்சம் ரொம்ப கெடு பலன்களை அதிகமாக செய்வார். ஏன்னா இந்த 6 லக்கணத்துக்கு வந்து செவ்வாய் வந்து அந்த அளவுக்கு நல்ல பலன்களை செய்ய மாட்டார். அதுபோக வந்து செவ்வாய் வந்து ஜனன ஜாதகத்தில் சனி கூடயோ ராகு கூடயோ இல்லைன்னா சூரியன் கூடயோ சேர்ந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அமாவாசை சந்திரன் கூட சேர்ந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சனி பார்வையில் வர செவ்வாய் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஸோ ஜனன ஜாதகத்தில் நான் சொன்ன லக்கணம், அந்த 6 லக்கணம் கன்னி, மிதுனம், மகர, கும்பம், ரிஷப, துலாம், இந்த லக்கணத்தில் பிறந்து உங்களுக்கு செவ்வாய் சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ பிரச்சனை கூடுதலாக இருக்கும். சரியா? ஏன்னா ஜனன ஜாதகத்தை ஒப்பிட்டு தான் செவ்வாய் பலன்களை கொடுப்பாரு. ஜனன ஜாதகத்தை நல்ல நிலமையில இருந்தாருன்னா இந்த காலகட்டத்தில் வந்து கெடு பலன்கள் கம்மியாக இருக்கும். 100க்கு 50% தான் செய்வார். ஜனன ஜாதகத்தில் சரியில்லைன்னா நிறைய பிரச்சனைகள் செய்வார். செவ்வாய் ஒரு காரகத்துவம் என்ன? அவசரப்படுறது, அவசரம் கொடுக்க, டென்ஷன் ஆகுறது, பதட்டப்படுறது, அடுத்தவங்கள்ட்ட சண்டைக்கு போகிறது, மற்றவங்க பேச்சை கேட்காம இருக்கிறது, மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு புரியாமல் பேசுகிறது, தான் சௌகரியத்துக்கு செய்கிறது, சரியா? தான் சௌகரியத்துக்கு டிசிஷன் எடுக்கிறது, ஆத்திரப்படுறது, இப்படி கோபப்படுறது, உணர்ச்சி வசப்படுறது, இப்படி தான் நிறைய அசுப பலன்களை கொடுப்பாரு. கவனமாக இருக்கணும். அதுபோக வந்து மருத்துவத்துறையில் சார்ந்தவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, போலீஸ் உயர் அதிகாரிகள், இராணுவத்தில் இருக்கிறவங்க, இப்படி பெரிய லெவலில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் பதட்டப்படாமல் இருக்கணும். ஏன்னா பதறிய காரியம் சிதறிடும். பதறாமல் இருந்தீங்கன்னா பாதி வெற்றி. அதனால் பதட்டப்படாமல் இருக்கணும். உயர் அதிகாரிகள் இருக்கணும், பதட்டப்படாமல் இருக்கணும். மேல் அதிகாரியாக இருக்கிறவர்கள், மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, தீயணைப்பு துறையாக இருந்தாலும் சரி, இன்னும் நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். சரியா? உங்களுக்கு ஒரு டென்ஷன் வரும், நெருக்கடியான காலகட்டமாக இருக்கும், ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்திலும் சரி, தனிப்பட்ட முறையிலும் சரி ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷரை நீங்கள் வந்து சமாளித்து தான் ஆகணும். அந்த ப்ரெஷருடைய தாக்கம் வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் காட்டுவீங்க, வந்து வீட்டில் வந்து உறவு முறையில் காட்டுவீங்க. அதனால் உறவு முறையிலும் சில பிரச்சனைகள் வரும். உடல் உஷ்ணமாகறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மாதிரி கன்னிராசினியர்களுக்கு வீடு, நிலம், மனை இதுலேயும் பிரச்சனை இருக்கும். செவ்வாய் ஒரு பூமிக்காரன் அல்லவா, விவசாயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். Real estate, building contractor, civil engineer, survey டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். கால்நடை வச்சிருக்கிறவங்களும் சில பிரச்சனை கொடுப்பாரு. அக்கம் பக்கத்தில், வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் அண்டை அயலாளர்களுடன் கவனமாக இருக்கணும். எதனாச்சும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இந்த காம்பவுண்ட் வால் பிரச்சனை, வாய்க்கால் தகராறு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அந்த வரப்பு தகராறு, ஒத்த இடத்துக்கு கூட பிரச்சனை, இப்படி இட பிரச்சனை, மன பிரச்சனை எல்லாம் கூடுதலாக வரும். கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கொடுப்பாரு. சரியா? அதனால் கடன் வாங்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம். ஆல்ரெடி கடன் பட்டவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. கடனால் சில பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி விஷயத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ரெண்டு பேரும் ஒத்துழைச்சு போங்க, கோஆப்ரேஷனாக இருங்க, விட்டு கொடுத்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. உடல்நலக்குறைவுக்கு வர்றதுக்கு நீங்களே ஒரு காரணமாயிருவீங்க. சரியா? உங்களுக்கு வந்து தேக ஆரோக்கிய பிரச்சனை வர்றதுக்கு நீங்களே காரணமாயிருவீங்க. கவனமாக இருக்கணும். சரியா? எதுலையுமே வந்து சீர்தூக்கி பார்த்து சிறப்பாக இருக்கணும். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா ஒன்றுமே சரியாக சொல்ல மாட்டேங்கிறானே, எல்லாமே கவனமாக இருக்கணும், எதுவுமே நல்லதே சொல்லலையே, ஒரு வாரத்தை கூட நல்லதே சொல்லலை அப்படிங்க நினைக்கிறீங்க. எனக்கு புரியுது. ஏன்னா சில கிரகங்கள் சில நேரத்தில் வந்துச்சுன்னா எல்லாமே ஏட்டிக்கு பூட்டியாக தான் நடக்கும். சரியா? ஏட்டிக்கு பூட்டின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதனால் செவ்வாய் பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து ஏட்டிக்கு போட்டியாக தான் இருக்குது, வெளியே ஒரு யதார்த்தமாக இல்லை, நல்ல நிலைமையில இல்லை. ஏன்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படாது. அவர் 11ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். தன வீரிய ஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு வந்து வீட்டுக்கு பணமே வராது, லாபத்தெல்லாம் வெளியே விடுற மாதிரி இருக்கும். அதனால் சம்பாதிக்கிறவங்க வந்து பணத்தை சிக்கன்னு பிடிச்சிக்கோங்க. பணத்தை கொண்டு வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்ககிட்டயோ தாய் தகப்பன்கிட்டயோ கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கு செலவுக்கு பணம் வரும். இல்லைன்னா பணம் வந்து பாதி வழியிலே கலையாயிரும். கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியல அப்படின்னு சொன்ன மாதிரி பணத்தை விரயம் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து வெறுங்கையோடு நிற்பீங்க. கவனமாக இருங்க. 8ல் செவ்வாய் அங்கே மேசத்தில் வந்து கேது சாரத்தில் போகிறாரு. கேது சாரத்தில் போகிறது வந்து உறவுக்கு பரவாயில்ல. சரியா? கேது வந்து உங்கள் ராசியில் தான் குரு பார்வையில் இருக்கிறதுனால ஓரளவு பரவாயில்ல. கேது சாரத்தில் போகிறது ஓரளவு கொஞ்சம் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருக்கும். அடுத்து வந்து சுக்கிரன் சாரத்தில் போவார். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 2, 9 குடைவன். ராஜ யோகாதிபதி சாரத்தில் போகிறது கொஞ்சம் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து சில நெருக்கடிகள் இருந்தாலும் தாங்கிட்டு போயிடுவீங்க. என்ன பிருகுமங்கல யோகமாங்க. பரணி சாரத்தில் செவ்வாய் போகும்போது நிலைமை வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. கழுவுற மீனில் நழுவுற மீன்ற மாதிரி 1008 பிரச்சனை டென்ஷன் போக்குவரத்து இருந்தாலுமே அதில் கொஞ்சம் உங்கள் நிலைப்பாடுக்கு நல்லா இருக்கும். சரியா? இயல்பு நிலையிலேருந்து வெளியே வந்துட மாட்டீங்க, சமாளிப்பீங்க. சமாளிக்கிற சக்தியை வந்து சூரியன் கொடுப்பாரு, சாரி சுக்கிரன் கொடுப்பாரு. ஏன்னா சுக்கிரன் சாரத்தில் போகும்போது. அடுத்து வந்து சூரியன் சாரத்தில் போவார். சூரியன் வரியாதிபதி, இந்த இது நல்லா இருக்காது. செவ்வாய் சூரியன் ரெண்டுமே நெருப்பு கிரகங்கள். அதனால் கடைசி காலகட்டம் நல்லா இருக்காது. கடைசி ஒரு 5-6 நாள் நல்லா இருக்காது. சரியா? 5/7/2024லேருந்து 10/7/2024 வரைக்கும் ரொம்ப மோசமாக இருக்கும். கவனமாக இருக்கணும். இந்த செவ்வாய் பயிற்சியிலே அது ரொம்ப குருஷியலாக இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் நட்பு இருந்தாலுமே ரெண்டுமே நெருப்பு கிரகங்கள். ஒருத்தர் வந்து 8 கூடியவர், ஒருத்தர் 12 கூடியவர். ஸோ அந்நேரம் விரயம், அலைச்சல், வழக்கு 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 பிரச்சனை, வம்பு தும்பு இப்படி தான் போகும் வழியாக ஒரு சுமத்தாக இருக்காது. அதனால் கன்னிராசினியர்களுக்கு அந்த ஜூலை 4ஆம் தேதி 5ஆம் தேதியிலேருந்து ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் கவனமாக இருக்கணும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்ற நட்சத்திர பாதத்தில் போகிறது அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை. இருந்த போதிலும் செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல அம்சம், நல்ல விஷயம் கிடையாது. நான் சொன்ன விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும். கவனம் கவனம் மிக கவனமாக இருக்கணும். இருந்தீங்களா நல்லதான். மற்றபடி கிரகங்கள் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் குரு எல்லாம் இருக்குது, நல்லதான். ராசிக்கு குரு பார்க்குறாரு. ஜூன் 2ஆம் தேதியிலேருந்து 7 நிலையில் பார்க்குறதுனால எவ்வளோ வந்தாலும் தாங்கிக்கிறவங்க. குரு பார்க்க கோடி நன்மை. ஸோ குரு ராசியை பார்க்குறதுனால செவ்வாவுடைய பிரச்சனை எவ்வளோ இருந்தாலுமே அந்த பிரச்சனை எல்லாமேத்துக்குமே ஒரு கவசம் வந்து குரு கொடுத்துறாரு. கர்ணனுக்கு எப்படி கவச குண்டலம் வந்த மாதிரி குரு பார்வை வந்து உங்களுக்கு கவச குண்டலமாக இருக்கும். எல்லா பிரச்சனையிலிருந்து காப்பாற்று வெளியே வந்துடுவீங்க. சரியா? அந்த கவச குண்டலத்தை குரு கொடுக்குறாரு உங்களுக்கு. சரியா? கர்ணனுக்கு வந்து ஒரு கவசமும் காதில் குண்டலமும் இருக்கிற வரைக்கும் அவன் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லுவாங்க புராணத்தில், மகாபாரதத்தில். அது மாதிரி தான் கன்னிராசிக்கு வந்து குரு பார்வை இருக்கிறது வந்து கூடுதல் சிறப்பு. எந்த சக்தியாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இருந்தாலும் நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டும். கவனம் மிக கவனமாக இருக்கிறது ரொம்ப கவனம் தேவை. சரியா? வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை கந்தசஷ்டி கவசம் படிங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க. கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் படிங்க. சரியா? சகோதரர்களுக்கு உதவி பண்ணுங்க. துவரம்பருப்பு சாதம் பண்ணுங்கள், சாம்பார் சாதம் பண்ணி அன்னதானம் பண்ணுங்கள். இல்லைன்னா சாம்பார் சாதத்தை செஞ்சு வீட்டில் கூட நீங்கள் சாப்பிட்லாம். சாமிக்கு படையெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்களும் சாப்பிடலாம். துவரம்பருப்பு சாதம் பண்ணி செஞ்சீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி சின்ன சின்ன பிரச்சனைகளை தான் இருந்தாலும் செவ்வாய் வந்து ஒரு முக்கியமான கிரகம், ஆளுமை உள்ள கிரகம். செவ்வாய் பயிற்சிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அது நல்ல நிலைமையில் இல்லை. அடுத்த பயிற்சி ஓரளவு நல்லாயிருக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துக்கு போய் குருமங்கள யோகத்தில் இருப்பார், ஓரளவு நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து 10ஆம் இடம் 11ஆம் இடம் வரை நல்ல பலன்களை கொடுப்பார். எந்த ஒரு கிரகமுமே வந்து எல்லா நிலையிலும் கெட்ட பலன்களை கொடுக்க போகிறதும் கிடையாது, எல்லா நிலையிலும் நல்ல பலன்களை கொடுக்க போகிறது கிடையாது. அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன் நிலைப்பாடை மாற்றிக்கிறோம். அதுதான் மனித வாழ்க்கை. நன்றி நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளை கொடுப்பார். அனைத்து வளங்களும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.